வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்று மற்றும் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி திருநெல்வேலி உட்பட ஆறு மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வட தமிழகம், புதுச்சேரி, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக தென்மேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுச்சேரி கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறைந்தது. தென்னிந்திய பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதிகளில் பெரும்பாலான இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையும், கோவை, ஈரோடு, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி, நீலகிரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய எட்டு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா பொதுமக்களும் மாணவர்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளை மற்றும் இன்று இன்றே பார்த்தீங்கன்னா மூன்றிலிருந்து ஐந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. நாளை எந்தெந்த மாவட்டங்கள் என்பது குறித்து இதுவரைக்குமே அறிவிப்பு வெளியாகவில்லை. அது பார்த்தீங்கன்னா வெளியான உடனே தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.